Hello my dear friends, welcome back to my channel. B E O எக்ஸாமினேஷனுக்கு prepare பண்ணுறீங்களா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் B E O எக்ஸாமினேஷனுக்கு சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் ஒன்னில் பக்தி இலக்கியங்கள்ங்கிற டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். பக்தி இலக்கியங்கள் ரிலேட்டடான ஒவ்வொரு இலக்கிய நூலையுமே வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் நூல் பெரிய புராணம். பெரிய புராணத்தின் அடைமொழி பெயர்களை பார்க்கலாம். திருத்தொண்டர் புராணம், சேக்கிழார் புராணம், அறுபத்து மூவர் புராணம். இது எல்லாமே பெரிய புராணத்தின் அடைமொழி பெயர்கள். இப்போ இந்த பெரிய புராணம் இருக்கு இல்லையா, இந்த பெரிய புராணம் எதை பற்றிய நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தி இரண்டு சிவனடியார்கள் இருக்காங்க. இந்த எழுபத்தி இரண்டு சிவனடியார்களுடைய வரலாற்றை கூறும் நூல் தான் இந்த பெரிய புராணம். ஆஹ் யாரெல்லாம் எழுபத்தி இரண்டு சிவனடியார்கள் அப்படின்னா, அறுபத்து மூன்று நாயன்மார்கள். ஆல்ரெடி நமக்கு தெரியும் இல்லையா, அறுபத்து மூன்று நாயன்மார்கள் பிளஸ் ஒன்பது தொகையடியார்கள். ஒன்பது தொகையடியார்களும் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் இவங்க சேர்ந்துதான் எழுபத்தி இரண்டு பேர்கள் இருக்காங்க. இவங்களை தான் சிவனடியார்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இவர்களுடைய வரலாற்றை கூறும் நூல் தான் பெரிய புராணம். பக்தி இலக்கியத்துல இந்த பெரிய புராணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல். பெரிய புராணம் இரண்டு காண்டங்களை கொண்டது. இரண்டு காண்டங்கள், பதிமூன்று சருக்கங்கள், நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்கள். இது ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை பார்க்கும்போதே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரிவைஸ் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பெரிய புராணத்தை இயற்றியவர். பெரிய புராணத்தை சேக்கிழார் இயற்றியுள்ளார். சேக்கிழாருக்கு இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்மொழி தேவர். இதுவும் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு வினா. தென் சேக்கிழாருக்கு இரண்டாம் குலோத்துங்க சோழன் இருக்கார் இல்லையா, இவர் என்ன பட்டப்பெயர் கொடுத்தாரு அப்படின்னா உத்தம சோழ பல்லவராயன் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரை சேக்கிழாருக்கு இந்த சோழன் கொடுத்திருக்காரு. தென் சேக்கிழாருக்குன்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. என்னன்னா தொண்டர் சீர் பரவுவார். சேக்கிழாருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர் தொண்டர் சீர் பரவுவார். தென் குலோத்துங்க சோழன் அளித்த பட்டப்பெயர் உத்தம சோழ பல்லவராயன். சேக்கிழாரின் காலம் என்னன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சேக்கிழாரை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இருக்கார் இல்லையா, இவங்க பாராட்டியிருக்காங்க. என்ன பாராட்டியிருக்காங்க அப்படின்னா பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழாரை பாராட்டியுள்ளார். This also very important question, note பண்ணிக்கோங்க. தென் பெரிய புராணத்தின் சிறப்பு பார்க்கலாம். இந்த பெரிய புராணம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் குலோத்துங்க சோழன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு ஆணை போடுறாரு சேக்கிழாருக்கு, தில்லைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு. தில்லைக்கு போனதுக்கு பிறகு சேக்கிழார் தில்லை நடராச பெருமானை பாக்குறாரு. அப்போ தில்லை நடராச பெருமானை பார்க்கும்போது உலகெல்லாம் அப்படின்னு தில்லை நடராச பெருமான் தான் அடி எடுத்து கொடுக்குறாங்க.
அப்படி எடுத்து கொடுத்த அடியை முதன்மையாக கொண்டுதான் இந்த பெரிய புராணம் பாடப்பட்டது அப்படின்னும் வரலாற்றுல சொல்லப்படுது. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய புராணம். இதை யார் சொல்றாங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார். ஸோ இந்த பெரிய புராணம் ஒரு சைவ திருமுறை. பெரிய புராணம் சைவ திருமுறைகளில் பனிரெண்டாம் திருமுறை ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்தி இலக்கிய நூல்கள்ல பெரிய புராணம் ஒரு மிக முக்கியமான நூல். அது ரிலேட்டடா எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுமே நம்ம பார்த்தாச்சு. வீடியோவை பார்க்கும்போதே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் நான் வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் தரேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்தி இலக்கிய நூலுக்கு போகலாம். அடுத்த பக்தி இலக்கிய நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதை ஒரு குறிப்பிட்ட நபர் பாடலை பன்னிரண்டு ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது. இது பன்னிரண்டு பேர் சேர்ந்து இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை இயற்றியிருக்காங்க. இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்காயிரம் பாடல்கள் இருக்கு. ஸோ இந்த நூலின் பெயரே நாலாயிர திவ்ய பிரபந்தம் தான். நான்காயிரம் பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலும் இறைவனை போற்றி பாடும் தெய்வீக பாடல்களாகும். ஸோ நான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இருக்க ஒவ்வொரு பாடலுமே இறைவனை போற்றி பாடிய பாடல் தான். அடுத்தது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் நடைமொழி பெயர்களை பார்க்கலாம். ஆன்ற தமிழ்மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம். இது எல்லாமே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் அடைமொழி பெயர்கள். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் நூலின் அமைப்பு நான்கா பிரிக்கப்படுது. நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. எப்படின்னா முதலாயிரம், பெரிய திருமொழி, திருவாய்மொழி, இயற்பா அப்படி நான்கா இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் நூலின் அமைப்பு பிரிக்கிறாங்க. முதலாயிரத்துல தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பாடல்களும், பெரிய திருமொழியில ஆயிரத்து நூற்று முப்பத்து நான்கு பாடல்களும், திருவாய்மொழியில ஆயிரத்து நூற்று இரண்டு பாடல்களும், இயற்பாவில எட்நூற்று பதினேழு பாடல்களும் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாதமுனி. நாதமுனி அப்படிங்கிறவர் பதினொன்றாம் நூற்றாண்டில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் அது ரிலேட்டடா எல்லா பாயிண்ட்ஸையும் பார்த்தாச்சு. அடுத்த பக்தி இலக்கியத்துக்கு போலாம். திருவிளையாடல் புராணம் இயற்றியவர் யாரு அப்படின்னு பார்க்கலாம். திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். இவர் எங்க பிறந்தாரு அப்படின்னா திருமறைக்காடு. இது நாகை மாவட்டத்தில் இருக்கு. இந்த திருமறைக்காட்டை தற்போது வேதாரண்யம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தற்போதைய வேதாரண்யத்துலதான் பரஞ்சோதி முனிவர் பிறந்திருக்காரு. இவர் பல நூல்களை இயற்றியுள்ளார். இந்த திருவிளையாடல் புராணத்தை தவிர்த்து வேறு பல நூல்களையும் இயற்றியுள்ளார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி. இது எல்லாமே பரஞ்சோதி முனிவர் இயற்றிய வேறு நூல்கள்.
தென் இந்த திருவிளையாடல் புராணத்தின் நூலின் அமைப்பு பார்க்கலாம். ஸோ அறுபத்து நான்கு திருவிளையாடல்களும் இந்த திருவிளையாடல் புராணத்துல தனித்தனி படலங்களா விளக்கப்பட்டிருக்கு. இந்த திருவிளையாடல் புராணத்துல அறுபத்து நான்கு படலங்கள் இருக்கு. அறுபத்து நான்கு திருவிளையாடல்களும் ஒவ்வொரு படலமா தனித்தனியா பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அறுபத்து நான்கு படலங்களை கொண்டது இந்த திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் மூன்று காண்டங்களையும் மூவாயிரத்து முன்னூற்று அறுபது பாடல்களையும் கொண்டுள்ளன. நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த பெரிய புராணம் இரண்டு காண்டங்கள் தான் கொண்டது. இந்த திருவிளையாடல் புராணம் மூன்று காண்டங்கள் கொண்டது. மோஸ்ட்லி எல்லா நூல்களுமே மூன்று காண்டங்கள் அந்த மாதிரி தான் வரும். பட் அந்த பெரிய புராணம் இரண்டு காண்டங்களை கொண்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மூன்று காண்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவலவாய் காண்டம். இது இந்த திருவிளையாடல் புராணத்தின் மூன்று காண்டங்கள். அந்த காண்டத்துல படலங்கள் எந்த மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மதுரை காண்டத்துல ஒன்று முதல் பதினெட்டு படலங்கள் வரை இருக்கு. கூடற் காண்டத்துல பத்தொன்பது முதல் நாற்பத்தி எட்டு படலங்கள் வரை இருக்கு. திருவலவாய் காண்டத்துல நாற்பத்தி ஒன்பது முதல் அறுபத்து நான்கு படலங்கள் வரை இருக்கு. ஸோ இந்த திருவிளையாடல் புராணம் இருக்கு இல்லையா, இது மதுரையின் தல புராணமாக போற்றப்படுகிறது. மதுரையின் தல புராணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம். இந்த திருவிளையாடல் புராணத்துல அறுபத்து நான்கு திருவிளையாடல்களும் ஒவ்வொரு பாடலமா தனித்தனியா விளக்கப்பட்டிருக்கு. இதுல சிவபெருமானின் திருவிளையாடலை தான் சொல்லியிருக்காங்க. மூன்று பக்தி இலக்கியங்கள் பார்த்தாச்சு. அடுத்தபடியா தேம்பாவணி, அடுத்த பக்தி இலக்கியம். இது ஒரு கிறித்துவ சமய பக்தி இலக்கியம். தேம்பாவணியை இயற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர். இவருக்கு இன்னொரு பெயர் இருக்கு, தைரியநாதன். ஸோ இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Constantine Joseph Beschi. This also most important question. இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் இத்தாலிய நாட்டை சேர்ந்தவர். எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலிய நாடு. தேம்பாவணியை இயற்றியிருக்காரு. இவருடைய இன்னொரு பெயர் தைரியநாதன். இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. தென் வீரமாமுனிவரின் சிறப்பு பார்க்கலாம். இவரும் பல நூல்களை இயற்றியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கொடுந்தமிழ் இலக்கணம், வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ் இலக்கணம், வாமன் கதை போன்ற நூல்களை வீரமாமுனிவர் இயற்றியுள்ளார். தென் நம்ம திருக்குறள்ல அறத்துப்பால் மற்றும் பொருட்பால் இத லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். வீரமாமுனிவர் திருக்குறளில் அறத்துப்பால் மற்றும் பொருட்பாலை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். தென் அடுத்து தேம்பாவணி நூலின் சிறப்பு பார்க்கலாம்.
இப்போ இந்த தேம்பாவணி அப்படிங்கிறது ஒரு தமிழ் காப்பியம். தமிழ் காப்பியம் அப்படின்னாலே நம்ம நாட்டவர், அதாவது இந்திய நாட்டவரால தான் இயற்றப்பட்டிருக்கும். பட் இந்த தேம்பாவணி நூல்ல என்ன ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டவர் ஒருவரால் இயற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு பெருமை இந்த தேம்பாவணிக்கு உண்டு. தேம்பாவணி பாருங்க, மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து பாடல்களை கொண்டது. மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து பாடல்கள். ஸோ இதை ஒவ்வொரு நூலுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காம நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்த அழகிய பக்தி இலக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். தமிழ் பக்தி இலக்கியத்துல உச்சம் தொட்ட பக்தி இலக்கியம் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். இவருடைய காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. தென் இவருடைய தந்தையரின் பெயர் ஆதித்தன். இவர் எந்த ஊர்ல பிறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேரழுந்தூரில் பிறந்தவர். தென் கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். கம்பராமாயணத்துக்கு வேறு பெயர்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமாவதாரம், கம்ப சித்திரம், ராமகாதை, கம்ப நாடகம். இது எல்லாமே கம்பராமாயணத்துக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். தென் கம்பருக்கும் சில வேறு பெயர்கள் இருக்கு. என்னன்னா அரையன், கவி சக்கரவர்த்தி, வர்மன், மணியன், விருத்த கவி. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கம்பராமாயணத்தின் நூல் அமைப்பு பார்க்கலாம். கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை கொண்டது. இது வரைக்கும் பெரிய புராணம் மட்டும் ரெண்டு காண்டங்கள்னு பார்த்தோம். மற்ற எல்லாம் மூன்று காண்டங்கள் வந்தது. தென் கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை கொண்டது. இந்த ஆறு காண்டங்களையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இந்த ஆறு காண்டங்களை கொண்டது கம்பராமாயணம். ஆறு காண்டங்கள், நூற்று பதிமூன்று படலங்கள், பத்தாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது பாடல்களை கொண்டது கம்பராமாயணம். எவ்வளோ பாடல்கள் பாருங்க, பத்தாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது. தென் கம்பருடைய சிறப்புகள் பார்க்கலாம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், கல்வியில் பெரியவர் கம்பர், விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். இந்த வரிகள் எல்லாமே கம்பனின் சிறப்பை உணர்த்துவதா இருக்குது. யாமறிந்த புலவரிலே கம்பரை போல் அப்படின்ற இந்த வரியை கூறனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதியார். கம்பரின் பெருமையை இந்த வரியின் மூலம் சொல்லியிருக்காரு. அடுத்தது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. இதை சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் பாரதியார் தான். தென் தமிழ் என்னும் அமிழ்கடலின் தரை வரைக்கும் போனவனே அப்படின்னு கவிஞர் வைரமுத்து அவர்கள் கம்பரை போற்றி இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வரி யாருடைய வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்துவின் வரிகள். கம்பரை புகழ்ந்து பாடியுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், பக்தி இலக்கியங்கள் ரிலேட்டடாக எல்லா பாயிண்ட்ஸையுமே இந்த ஒரு வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பிஓ எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அடுத்து எந்த டாபிக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் friends. Thank you so much friends. Bye bye.